இருக்குற ஒன்னும் போச்சா? அதிமுகவில் வரும் முக்கிய மாற்றம் மொத்தமும் முடிந்தது. அதிமுகவில் சட்டமன்ற தேர்தலுக்குள் முக்கிய மாற்றம் வரவிருப்பதாக கூறப்படுவது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி முறித்த அதிமுக மீண்டும் பாஜக பக்கம் கதவு தட்டுகிறதா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. Edapadi பழனிசாமி மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்களான ஜெயக்குமார் உள்ளிட்டோர்கள் இதுநாள் வரை கூட்டணி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதா என்ற சந்தேகம் கிளப்பியிருக்கிறது. மேலும் முக்கிய மாற்றமே அதிமுகவில் நடக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி முறித்து வெளியே வந்த Edapadi பழனிசாமிக்கு சிறுபான்மையினர் பெரிதாக ஆதரவு கொடுக்கவில்லை. அதேபோன்று கூட்டணி ஏதும் அமையவில்லை. இதனால் மீண்டும் பாஜக பக்கமே செல்லலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் எல்லாம் பிரிந்தவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வந்தனர். ஆனால் Edapadi பிடிவாத போக்கை காட்டி வந்தார். அதன் தொடர்ச்சியே முன்னாள் அமைச்சர்கள் தங்களது எதிர்ப்பை கட்சியின் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தனர். ஆனால் Edapadi பழனிசாமி அதிமுக தலைமையில் பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கப்படும் என்று தொண்டர்களை உற்சாகத்தில் வைத்தார். இந்த நிலையில்தான் அந்த பிரம்மாண்ட கூட்டணி என்பது விஜய்தான் என பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன. அதற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதில் கூறியுள்ளார். அதாவது விஜய் பகல் கனவு காண்கிறார். எம்ஜிஆர் போல எடுத்ததும் வெற்றியை பெற முடியாது, துணையாக இருந்தும் ஒன்றும் சாதிக்க முடியாது என விமர்சித்து பேசியிருந்தார். இதனால் விஜயை எதிர்க்க அதிமுக முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. நிச்சயமாக கூட்டணி இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என அறிந்த Edapadi மீண்டும் பாஜக பக்கமே செல்லலாம் என்றும் அதிமுகவில் தற்போதிருக்கும் தேமுதிகவும் விஜய் பக்கம் செல்லவிருப்பதால் கூட்டணியை தேடி Edapadi சென்று வருவதாக கூறப்படுகிறது. அதன்படியே இன்று Edapadi பழனிசாமி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், திமுகவை வீழ்த்துவதே எங்களின் குறிக்கோள், எங்களின் ஒரே எதிரி திமுக தான், வேறு எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது, சிதறி கிடக்கும் வாக்குகளை சேர்த்து திமுகவை வீழ்த்துவோம், யார் யார் எங்குள்ளனர் என்பது ஆறு மாதத்தில் தெரியும், திமுகவை வீழ்த்துவதே எங்கள் குறிக்கோள் என்றும், தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தருவதாக நாங்கள் எப்பொழுது சொன்னோம் என பேசியது தேமுதிக கூட்டணியை விட்டு விலகுகிறதா என்ற சந்தேகம் எழும்பியிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் என premalatha விஜயகாந்த் கூறி வந்த நிலையில் Edapadi பழனிசாமி இப்படி பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மட்டுமின்றி அதிமுகவுடன் தற்போது வரை கூட்டணியில் இருக்கும் ஒரே கட்சி தேமுதிக, அதையும் வெளியே அனுப்புகிறாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கையில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எஸ் பி வேலுமணி இருப்பார் என்ற கருத்துக்கள் தற்போது இணையத்தில் பரவி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.